கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் ஒரு நல்ல வார்த்தையோடு கர்த்தர் உங்களை காலையில சந்திக்கிறார். மத்தேயு எழுதின புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை பாருங்க. அவர் தாமே தன்னுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். இயேசு உங்க பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு உங்க நோய்களை, நம்முடைய நோய்களை சுமந்ததால் நாம் சுகமாயிருக்கிறோம். அப்ப ஒருவேளை பலவீனத்துல இருந்தா இன்று உங்களை சுகப்படுத்துகிறார். இந்த வசனத்தை சொல்றதுக்கு முன்னால இந்த அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு அழகான சம்பவம் நடைபெற்றிருக்கு. மத்தேயு இதே அதிகாரத்துல பாருங்க, எட்டாவது வசனத்துல நூற்றுக்கு அதிபதி அவனுடைய வீட்டிற்குள் பிரவேசிக்க நாம் பாத்திர நல்ல ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும், எல்லாமே சொல்றான் பாருங்க. எவ்வளவு அழகான நன்மையான காரியங்களை அவனுடைய வேலைக்காரனுக்காக பரிந்து பேச வந்திருக்கிறான் ஏசப்பாட்ட. என் வீட்டுக்கு வர்றதுக்கு தன்னை தாழ்த்தின விதம். நம்ம எல்லாம் தேவ சமூகத்துல நம்ம தாழ்த்துகிறோம். நம்மளை தாழ்த்தும் போது கர்த்தர் நம்மை உயர்த்துகிறார். அவன் தாழ்த்தைய பார்த்துக்கிட்டு அவர் சொல்றாரு, நீ போகலாம். பாருங்க, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை, சந்தோஷமா போங்க, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடி உனக்காக கிடவது. நான் சொல்ல, இந்த சத்தியத்தை கேட்கிற நீங்க உங்க பலவீனத்திலிருந்து பெரிய சுகத்தை கொடுக்கணும் விசுவாசித்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய எந்த நோயா இருந்தாலும், அது கிட்னி ஃபெயிலுவரா இருந்தா இருக்கலாம், புற்றுநோயா இருக்கலாம், அல்லது டியூமரா இருக்கலாம், மருத்துவமனையில ஐசியூல இருக்கலாம். நான் சொல்றேன் உண்மை, இந்த வார்த்தையை விசுவாசிங்க, நீங்க சந்தோஷமா வீட்டுக்கு போவீங்க. இன்னைக்கு அதான், இது மாத்திரம் இல்ல, நீ எவ்வளவு அழகா நீ போகலாம், நீ விசுவாசித்தபடி. அது ஒரு புதிய வேலையா இருக்கலாம், எதை நீங்க விசுவாசிக்கிறீங்களோ, உங்க பிள்ளைகளுடைய திருமணமா இருக்கலாம், அல்லது எந்த காரியமா இருந்தாலும் நீங்க விசுவாசிக்கிறபடி உங்களுக்கு நடக்கும். நிச்சயமா சொல்றேன். அததான் ஏசப்பா சொன்னார். ஏசப்பா சொன்ன ஒரு வார்த்தை மாறாது. அழகா சொல்ற பாருங்க, அந்த நாளிலே அவன் வேலைக்காரன் சுகமானான். அப்போ இந்த விசுவாசிக்கிற நீங்க இப்பவுமே கர்த்தர் உங்களுக்கு பெரிய ஜெயத்தை கொடுப்பார், பெரிய சுகத்தை கொடுப்பார், எடுத்த காரியத்தை வாங்கி பண்ணுவார். எங்கள் நல்ல தகப்பனே, அழகா சொல்லி இருக்கலாம், சொல்லி இருக்கிறீங்கப்பா, நீ போகலாம், நீ விசுவாசப்படி உனக்கு ஆக்கிடுவது. நான் அப்படிதான் கட்டளை கொடுத்திருக்கிறேன். ஏசப்பா இப்ப சுகம் கொடுத்ததுக்காக தோத்திரம். அவங்க எடுத்த எல்லா பிரயாசங்களும் வாய்க்க பண்ணதுக்காக தோத்திரம். எடுத்த காரியங்களை செழிய வெற்றியை கொடுத்ததுக்காக தோத்திரம். துதிகர மகிமையெல்லாம் உமக்கு இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.